நியூஸ் திருப்பூர். திருப்பூர் மாநகராட்சியின் சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குறிப்பாக மாநகராட்சி குப்பைகளை பாறை குழிகளில் கொட்டுவது குறித்தும், அதற்காக மக்கள் மத்தியில் எழும் எதிர்ப்புகள் குறித்தும், அதற்கான தீர்வுகள் பற்றியும் கடுமையாக விவாதிக்கப்பட்டது. குப்பை கொட்டுவதில் மாநகராட்சி நிர்வாகம் த எடுத்த தவறான முடிவுகளால் இதுபோன்ற பிரச்சனைகள் வருவது வருகிறது என்று எதிர்க்கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியின் மாமன்ற உறுப்பினரும் குற்றம் சாட்டினார். மேலும் தனியார் பள்ளிகளுக்கு உயர்நீதிமன்றம் வரி விலக்கு தர முடியாது என மறுத்த பிறகும் இதுவரை திருப்பூர் மாநகராட்சியால் வரி விதிப்பு செய்யப்படவில்லை என்றும், உடனடியாக இருநூற்றி எண்பத்தி ஆறு தனியார் பள்ளிகளுக்கும் அறிவிப்பு செய்து வரி வசூலிக்கப்பட வேண்டும் என்று மாமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். புதிய ஒப்பந்ததாரர்கள் நியமனத்தில் ஏற்படும் தாமதம் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும், ஏற்கனவே பணிகளை முடித்துள்ள ஒப்பந்ததாரர்களுக்கு விரைவாக பணப்பட்டுவாடா செய்யப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. மேலும் மாமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் பற்றி ஒவ்வொன்றாக தொடர்ந்து நமது நியூஸ் திருப்பூர் செய்தியில் வெளியாகும். நியூஸ் திருப்பூர்.